Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே வந்து ஆவலோடு எதிர்பார்த்த டெஸ்ட் பேட்ச்க்கான அனௌன்ஸ்மெண்ட் தான் இந்த வீடியோ. ஸோ எல்லாருமே இந்த டெஸ்ட் பேட்ச்க்கு நிறைய பேர்லாம் சொல்லியிருந்தீங்க, ஜெயிலர்லாம் கூட சொல்லியிருந்தீங்க கமெண்ட்ஸில். ஸோ நம்ம வந்து ஈஸியாக கனெக்ட் ஆகணும். நான் எதுக்காக தோழா அப்படின்ற டெஸ்ட் பேட்ச்க்கு இதுக்கான பேர் சஜஸ்ட் பண்ணேன்னா, தோல் கொடுப்பவன் தோழன், அதாவது வந்து ஆபத்தில் உதவுபவனே உண்மையான நண்பன் சொல்லுவாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீ பிசி எக்ஸாம் பாஸ் ஆகணும்னு உனக்கு தோல் கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதனால தான் இதுக்கு தோழா டெஸ்ட் பேட்ச்னே வச்சிருக்கோம் பேர். ஸோ உங்க கூட கனெக்டே ஆகணும், அதே மாதிரி தான் பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சது தான் தோழா டெஸ்ட் பேட்ச். தோல் கொடுக்கும் தோழன், இணைவோம் சாதிப்போம் வெற்றி நமதே. இதுதான் இதனுடைய கோட்டை கூட. ஸோ வந்து இணைவோம் சாதிப்போம், ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல இணைந்து சாதிக்கிறதுக்கான வழியை பாருங்க. ஸோ இந்த டெஸ்ட் பேட்சுக்கான டீடைல்ஸ் தான் சொல்றேன். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான விலை எவ்வளோ? மொத்தம் டிசம்பர் 10ஆம் தேதி தேர்வை எதிர்கொள்வதற்கானதான் இந்த 10 தேர்வுகள் இருக்கு. ஸோ டிசம்பர் 10 நம்ம எழுத போறதும் 10 தேர்வுகள். ஸோ இந்த 10 தேர்வுகள் எதுக்கு நான் சொல்லிடுறேன். விலை வந்து மொத்தம் 75 ரூபாய். ஒரு டெஸ்ட் வந்து 7000 ரூபா. ஒரு டெஸ்ட் வந்து எவ்வளோ? 7000 ரூபா. ஆக்சுவலாக 7000 ரூபா என்னன்னு பார்த்தீங்கன்னா 10 முழு மாதிரி தேர்வுகள் இருக்கும். அந்த 10 முழு மாதிரி தேர்வுகள் காலையில் நடந்துச்சுன்னா கூடவே என்ன ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா 10 தமிழ் தேர்வுகள் கூடவே, அதாவது வந்து இதுல 70 கேள்விகள், இதுல 80 கேள்விகள், ஆக மொத்தம் 150 கேள்விகள், 1500 கேள்விகள் உங்களுக்கு இருக்க போகுது. அப்ப இந்த 1500 கேள்விகளும் மிக முக்கியமான கேள்விகள் உனக்கு 75 ரூபாய்க்கு கிடைக்க போகுது. பார்த்துக்கோங்க. அப்போ ஒரு கொஸ்டினுக்கு இது எவ்வளோ அமௌண்ட்ன்றதை பார்த்துக்கோங்களேன். கிட்டத்தட்ட ஒரு கொஸ்டினுடைய பைசா ரேட் வந்து ரொம்ப கம்மி தான். 1500 75ஆல வகுத்தா ஒரு கொஸ்டினுக்கான ரேட் கூட உனக்கு கிடைச்சிடும். அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தது முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக அந்த தோழா டெஸ்ட் பேட்சினுடைய ஷெடியூல், இங்கே ஃபுல் டெஸ்ட் ஷெடியூல் தான் கொடுத்துருக்கேன். டெஸ்ட்டோட டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 10ல இருந்து 12 வரை. எல்லாரும் கேட்குறீங்க, நான் ஒர்க் போகிற பீப்புள், என்னால் வந்து அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ண முடியுமான்னு தெரியலையே சார், எனக்கு 10ல இருந்து 12 வரையில அட்டன் பண்ண முடியாதுன்னா, இது PDF தான், நீ டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு நீ பொறுப்பான மாணவனாக இருந்தால் நைட் டைம்ல கூட உட்காந்து எழுதலாம். ஸோ இது வந்து ஜஸ்ட் PDF தான், உடனே எல்லாரும் பயந்துடாதீங்க, இது ஜஸ்ட் PDF. So அதை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. 10ல இருந்து 12 நான் ஒர்க் போறேன்லாம் சொல்லாத, நீ டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அட்டன் பண்ணிக்கலாம். வினாத்தாள் வந்து 150 கேள்விகள் இருக்கும், அதுவும் தமிழ் வடிவில் இருக்கும். ஸோ 70 கேள்விகள் வந்து உன்னுடைய பொது அறிவு பாட்டில இருந்து உளவியல் பாட்டில இருந்தும் வரும். ஸோ 80 கேள்விகள் வந்து தமிழ் தகுதி தேர்வு பாட்டில இருந்து வரும். வினாத்தாளில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டேன். பகுதி ஆ பிரிவில் 45, பகுதி ஆ பிரிவில் 25 உளவியல் கேள்விகள் மற்றும் பகுதி இ பிரிவில் 80 கேள்விகள் இருக்கும். ஸோ வினாத்தாள் PDF வடிவில் வழங்கப்படும். கடந்த ஆண்டு வெளியிடப்பட்ட பிசி அந்த எக்ஸாம் மாடல் கொஸ்டின் பேப்பர், பிசியோட ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர், சிலபஸை பேஸ் பண்ணி தான் கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ தேர்வுக்கான அட்டவணைங்க இருக்கு. ஷெடியூலும் மறக்காம நான் லிங்க்லையும் வைக்கிறேன். ஸோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல வைக்கிறேன். லிங்கை கிளிக் பண்ணி ஷெடியூலை டவுன்லோட் பண்ணிட்டு 1க்கு 2 முறை பாருங்க. நவம்பர் 6ஆம் தேதியிலிருந்து தேர்வு ஆரம்பிக்குது. உனக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபுல் டெஸ்ட்டுக்கும் இன்னொரு ஃபுல் டெஸ்ட்டுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான நல்ல டைமிங் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு டெஸ்ட்டை நீ ப்ரிப்பேர் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த டெஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ 10 தேர்வுகள் இருக்க போகுது. ஓகேவா? 10 தேர்வுகள் நடைபெற போகுது. ஒவ்வொரு தேர்வுகள்லையும் 150 கேள்விகள். விலை எவ்வளவுன்னு சொல்லிட்டேன், 75 ரூபாய். ஸோ இந்த தோழா டெஸ்ட் பேட்ச்க்கு எல்லாரும் ரெடியாகவே இருங்க. உங்களுடைய சப்போர்ட்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த தோழா டெஸ்ட் பேட்ச் மூலமாக இணைஞ்சு நீங்கள் இந்த காவலர் தேர்வை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக நிறைய இது பண்ண போகிறோம். ஸோ இந்த டெஸ்ட்டில் எப்படி சார் ஜாயின் பண்ணுறதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வச்சிருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா சொல்லிடுறேன், அதையுமே சொல்லிடுறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உனக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும் ஆக்சுவலாக. ஸோ இந்த பேஜ் உனக்கு ஓப்பன் ஆனவுடனே அதோட ப்ரைஸ் ரேட் இங்கே கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த கீழவே வந்து click to download your schedule அப்படின்னு நாங்கள் கொடுத்துருப்போம். ஸோ இங்கேயுமே கூட நீ ஷெடியூலை டவுன்லோட் பண்ணலாம். ஸோ இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உன்னுடைய நேம் கேட்கும். ஸ்டூடெண்ட்டோட நேம், பேசிக்காக உன் நேம் என்னவோ அதுதான் கொடுக்க போகிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மனோஜ் அப்படின்னா மனோஜ் அப்படின்னு உன்னுடைய நேமை கொடுத்துட போகிறேன். ஸோ உன்னுடைய இனிஷியல் எஸ் அப்படின்னா எஸ்ன்னு போட்டுருவேன். உன்னுடைய மெயில் ஐடி, ஸோ manoj123@gmail.com அப்படின்னா இந்த இடத்துல கொடுத்துரு. அடுத்து உன்னுடைய ஃபோன் நம்பர், ஸோ 9786581585. இது யாரோட நம்பரோ நான் சும்மா போடுறேன், உடனே அதுவா நான் யாரோட நம்பருன்னு ட்ரை பண்ணாதீங்க. ஸோ அடுத்தது டேட் ஆஃப் பர்த். உன்னுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன? இப்போ ஆகஸ்ட் மாதம் பிறந்திருக்க 18ஆம் தேதினா 18/8 என்ன வருஷம், 96ல் பிறந்திருந்தா 96. ஸோ இந்த டேட் ஆஃப் பர்த் மறக்காம கொடுத்துருங்க. சூஸ் ஃபைல், உன்னுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொடுத்துருங்கம்மா. இந்த இடத்துல உன்னுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொடுத்துருங்க. அடுத்தது உன்னுடைய ஃபுல் அட்ரஸ், அட்ரஸ் ரொம்ப கண்டிப்பாக முக்கியம். அடுத்தது landmark, city, select state India. அடுத்தது உன்னுடைய ஆல்டர்னேட் நம்பர். ஸோ உனக்கு வந்து லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் சென்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு லாகின் ஐடியில் ஒருத்தரால் மட்டும் தான் லாகின் பண்ண முடியும். அதில் ரெண்டாவது லாகின் வந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த அக்கௌண்ட் வந்து என்ன ஆகும் பிளாக் ஆகிடும். ஓகேவா? ஸோ ஒரு லாகின் ஐடியில் ஒருத்தரால் மட்டும் தான் லாக் பண்ண முடியும். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு இதில் வந்து தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ 75 ரூபாய் பே கேட்கும். அதை பெய்ட் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் ஜிபே, ஃபோன்பே எதை வச்சுனாலும் பே பண்ணிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வந்து ஒரு லாகின் ஐடி பாஸ்வேர்டில் 10 டெஸ்ட் வந்துடும். ஸோ நவம்பர் 6ஆம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய இந்த டெஸ்ட் டிசம்பர் 5 வரை நடக்க போது ஒரு மாத திருவிழா. ஸோ ஒரு மாத திருவிழா, உன்னுடைய ஃபுல் டெஸ்ட்டுக்கான திருவிழா. ஸோ மறக்காம எழுதுங்க, நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணுங்க, இணைந்திருங்கள், வெற்றி பெறுவோம். தோழனாக தோள் கொடுக்க நான் ரெடி. என்னுடைய தோலை பிடிச்சி மேலே வர நீங்கள் ரெடியாக இருந்தால் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ 75 ரூபாய் டெஸ்ட் பேட்ச். Thank you.